கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் ஐந்து. ஆர்னி பயத்தில் அமிர்தனிடம் அனிச்சையாக நெருங்க அமிர்தனும் தன்னை மறந்து அவளை தன் கைவளைவில் கொண்டு வந்து நெஞ்சோடு அரவணைத்து நின்றான். இருவருமே தன்னை மறந்து கவிழ்ந்து கிடக்கும் லாரியை அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்தனர். சற்று நேரத்திற்கு என்ன செய்வதென்று ஒன்றுமே புரியவில்லை. கவிழ்ந்த லாரியிலிருந்து முனகல் கேட்க இருவருமே ஒரே நேரத்தில் சுய உணர்வடைய ஆர்னி அவசரமாக அமிர்தனிடமிருந்து விலகினாள். சரக்கு லாரிக்கு அருகில் செல்ல டிரைவருக்கு தலையில் அடிபட்டு ரத்தம் வந்து கொண்டிருந்தது. லாரியின் முன் கண்ணாடி உடைந்ததில் அவருடைய உடல் பல இடங்களில் கீறியும் கண்ணாடி துண்டுகள் குத்தியும் கிடந்தார். கால் பகுதி கீழே மாட்டிக்கொள்ள அதை எடுக்க முயன்றவர் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்க வலி தாங்க முடியாமல் அலற ஆரம்பித்திருந்தார். டிரைவர் வெளியில் வர முயற்சிக்க அமிர்தன் தான் அனி ஆம்புலன்ஸ்க்கு போன் பண்ணு என்று விட்டு அவர் வெளியில் வர உதவி செய்தான். நன்றாக கால்கள் மாட்டிக்கொண்டதால் அவரை வெளியில் கொண்டு வர பெரும் முயற்சி செய்ய வேண்டியிருந்தது. ஆம்புலன்ஸ்க்கு போன் செய்துவிட்டு வந்த ஆர்னியும் உதவி செய்தாள். டிரைவரது சரீரம் பெரியதாக இருந்ததால் அவரை சிரமப்பட்டே வெளியில் கொண்டு வந்தான் அமிர்தன். அமிர்தன் கைகளிலும் கண்ணாடி கீறியதால் ஆங்காங்கு ரத்தம் வந்தது. அந்த வழியாக வாகனங்களில் சென்று கொண்டிருந்தவர்கள் உதவிக்கு வந்தனர். போலீசுக்கும் விபத்து பற்றி தகவல் தரப்பட்டிருந்தது. டிரைவருக்கு யாரோ தண்ணீர் குடிப்பதற்கு கொடுக்க அதை வாங்கி குடிக்க கொடுத்த ஆர்னி தன்னுடைய சுடிதார் ஷாலினால் அவருக்கு விசிறிவிட்டாள். ரொம்ப வலிக்குதா அண்ணா என்று கேட்கும் போதே அவளுக்கு கண்களில் கண்ணீர் கொட்டியது. அமிர்தன் தனது காரினை சென்று பார்த்தான். பின்பக்கம் நன்றாக இடித்து அப்பளம் மாதிரி நொறுங்கி இருந்தது. திரும்பவும் இந்த காரினை சரி செய்ய முடியுமா என்று சந்தேகம் வரும் அளவிற்கு சேதாரம் ஏற்பட்டிருந்தது. ம்ஹும் என்று பெருமூச்சு விட்டவன் காரிலிருந்து தனது செல்போன் போன்ற உடைமைகளை எடுத்துக்கொண்டு வந்தான். இங்கு ஆர்னி டிரைவர் மேல் குத்தியுள்ள கண்ணாடி துண்டுகளை மெதுவாக எடுத்து கொண்டிருந்தாள். காவல்துறையினர் முதலில் வர பின்னால் ஆம்புலன்ஸ் வந்தது. அங்கே குழுமியிருந்தவர்களை அப்புறப்படுத்தி முதல் கட்ட விசாரணையை தொடங்கினர். டிரைவர் தன்மேல்தான் தவறு என்பதை ஒப்புக்கொண்டார். இரண்டு நாட்களாக தொடர்ந்து வண்டியோட்டியதால் தூக்க கலக்கத்தில் தன்னை அறியாமல் தூங்கிவிட்டதில் காரில் மோதி விட்டதாக கூறினார். மேலும் கார் ஓரமாக நிறுத்தப்படாமல் ரோட்டிலேயே நின்றதும் விசாரணையில் தெரிந்தது. உயரதிகாரி அமிர்தனிடம், ஏன் சார் வண்டியை கொஞ்சம் ஓரமா நிப்பாட்டியிருந்தா இந்த விபத்தை ஏற்பட்டிருக்காதே என்று கூறிவிட்டு சென்றார். அமிர்தனுக்கு ஆர்னியின் மேல் பயங்கர கோபம் வந்தது. அதை அவளிடம் காட்ட தக்க தருணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான். ஆம்புலன்ஸிலேயே டிரைவருடன் செல்ல அமிர்தனிடம் கேட்டபொழுது மறுத்துவிட்டு தான் தனியாக சென்று சிகிச்சை எடுத்துக் கொள்வதாக தெரிவித்து விட்டான். அசோக்கிற்கு போன் செய்து விபத்து நடந்ததை பற்றி கூறி கார் ஒன்றை அனுப்ப சொன்னான். விபத்து நடந்த இடத்தில் அனைவரும் கலைந்து செல்ல அமிர்தனும் ஆர்னியும் மட்டுமே தனித்திருந்தனர். அமிர்தன் கையிலிருந்த ரத்தம் இப்பொழுது அதிகமாக கசிய தொடங்கி வழிந்து அவனது சட்டையை நனைக்க தொடங்கியது. அமிர்தன் அதை கவனிக்கவில்லை. ரோட்டையை வெறித்து பார்த்தபடி நின்றிருந்தான். ஆர்னி அவனது கையில் வழிந்து கொண்டிருக்கும் இரத்தத்தை கண்டு சார் என மெதுவாக அழைத்தாள். Is getting blood in your shirt. உங்க கையில் ரத்தம் வருது சார் என்றதுதான் தாமதம். சீறுவது போல் திரும்பியவன், எல்லாம் உன்னாலதான், உடம்பு சரியில்லைன்னா சொல்ல வேண்டிதானே, வேற யாரையாவது அழைச்சிட்டு வந்திருப்பேன்ல, உன்னால் காரை நிப்பாட்டி என்னோட கார் போச்சு, அதோட மதிப்பு என்னன்னு தெரியுமா? நீ ஆயுளுக்கும் வேலைக்கு போய் சம்பாதிச்சாலும் என் கார் விலையில் கால்வாசி கூட சம்பாதிக்க முடியாது. அதோட ஜஸ்ட் மிஸ், இல்லைன்னா நான் இந்த உலகத்தை விட்டே போய் சேர்ந்திருப்பேன். தகுதி இல்லாத உன்னை என் காரில் ஏற்றி என் கூட கூட்டிட்டு வந்தேன் பாரு, அதுக்கான பலனை தான் இப்ப அனுபவிக்கிறேன் என திட்டி தீர்த்தான். ஆர்னிக்கு அவன் பேசுவதற்கான அர்த்தம் பாதி புரிந்தது, மீதி புரியவில்லை. புரிந்த வார்த்தைகளே அவளது மனதினை காயப்படுத்த போதுமானதாக இருந்தன. கண்களை மூடி தன்னை கட்டுப்படுத்தியவள் நிர்மலமான முகத்துடன் சற்று தள்ளி அமைதியாக நின்றிருந்தாள். ஏற்கனவே இருந்த உடல்நிலை தற்போது மோசமான நிலைக்கு செல்ல தயாராகி கொண்டு உடம்பில் குளிர் பரவி உடல் நெருப்பாக கொதிக்க ஆரம்பித்தது. அசோக் விக்ரமுடன் அவ்விடம் பதட்டத்துடன் வந்து சேர்ந்தான். அண்ணா, என்னாச்சு, எப்படியாச்சு, உங்களுக்கு ஒன்னும் அடிபடலையே என்றவன் கைகளில் ரத்தம் வருவதைக் கண்டு, அண்ணா கையில் ரொம்ப ரத்தம் வருது என்றான் அவசரமாக. அசோக்கின் உண்மையான பாசத்தையும் பதட்டத்தையும் கண்டு கோபத்திலிருந்து மலை இறங்கியவன் நடந்தவற்றை விளக்கமாக கூறினான். சரி வாங்கண்ணா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு போகலாம் என்றவன் ஆர்னியிடம் திரும்பி, ஆர்னி உங்களுக்கு ஏதாவது அடிபட்டிருக்கா என்றான் அசோக். இல்ல சார், எனக்கு ஒன்றும் இல்லை என்றாள் ஆர்னி. ஆர்னியும் விக்ரமும் வழியிலேயே இறங்கிக் கொண்டனர். வா ஆர்னி, டாக்டரை காட்டிட்டு போலாம் என்றான் விக்ரம். இல்ல விக்ரம், நானே டாக்டர் கிட்ட போய்க்கிறேன், நீங்க இருந்து வீட்டுக்கு போக நேரமாயிடும், நீ கிளம்பு என்று வற்புறுத்தி அனுப்பி வைத்தாள். வீட்டுக்கு வரும் பொழுதே மருத்துவமனை சென்று காண்பித்து விட்டுதான் அமிர்தனை வீட்டிற்கு அழைத்து சென்றான் அசோக். அமிர்தனை அனைவரும் சூழ்ந்து கொண்டு நலம் விசாரித்தனர். திவ்யா அமிர்தனுடன் சென்றிருந்தால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்காது என அனைவரும் திவ்யாவை திட்டி தீர்க்க ஜெயராமன் ஒரு படி மேலே திவ்யாவை அடித்தே விட்டார். உனக்கு நான் சொன்ன வார்த்தையை விட ஃப்ரெண்டு கூட பர்த்டே செலிப்ரேஷன் தான் பெருசா போயிடுச்சா? நான் ஃபோன் பண்ணும் பொழுது அண்ணா கூட தான் இருக்கேன்னு பொய் வேற என்று வளர்ந்த பெண் என்றும் பாராமல் அடி வெளுத்து விட்டார். அப்புறம் அமிர்தன் தான் அவரை சமாதானப்படுத்தும்படியானது. விடுங்க சித்தப்பா, நாம இப்படி நடக்கும்னு எதிர்பார்த்தோமா? This is an accident. என்னங்க, நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு எல்லாரும் போயிட்டு வருவோங்க. எனக்கு மனசே சரியில்லை. நம்ம அமீர் மட்டும் காரிலிருந்து இறங்கலைன்னா என்ன ஆகியிருக்கும், நினைச்சு பார்க்கவே முடியலைங்க என்று கவலைப்பட்டார் விசாலம். ஆமா மாமா, நம்ம எல்லாரும் சேர்ந்து கோவிலுக்கு போயிட்டு வருவோம். அத்தோடு அமிர்தனும் பிறந்ததுல இருந்து குலதெய்வ கோவிலுக்கு வந்ததில்ல. அப்படி இருக்கக்கூடாது மாமா. அத்தை சொல்ற மாதிரி நம்ம கோவிலுக்கு போயிட்டு வர்றதுதான் சரின்னு படுது என்ற மருமகள் மீனாட்சியும் கூற நாகேந்திரனுக்கும் அதுவே சரி என்று பட்டது. சரி, நம்ம ஜோசியரிடம் கேட்டுட்டு என்னைக்கு போகலாம்னு சொல்றேன் என்றார் நாகேந்திரனும். இரவு உணவை முடித்துவிட்டு அனைவரும் அவரவர் அறைக்கு உறங்க சென்றனர். அமிர்தன் மட்டும் உறங்காமல் தனது லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்தான். கதவு தட்டும் ஒலி கேட்க கமின் என்றதும் திவ்யா தயங்கியபடி உள்ளே வந்தாள். வா திவி என்றவன் வேலை செய்வதை நிறுத்திவிட்டு, என்ன திவி, சாரி சொல்ல வந்தியா என்று சரியாக கணித்து கேட்டான். திவ்யா ஆமோதிப்பாக தலையசைக்க, லிசன், இதில் ஓன் தப்பு எதுவும் இல்லை. கார் ஓட்டிட்டு போனது நான், ஸோ நான் தான் கவனமா இருந்திருக்கணும். காரை ரோட்டில இருந்து கொஞ்சம் கீழே இறக்கி பார்க் பண்ணியிருந்தா இந்த ஆக்சிடென்ட்டே நடந்திருக்காது. நீ தேவையில்லாம கவலைப்படாத என்றான். இல்லன்னா நான் மட்டும் வந்திருந்தேனா காரை நிறுத்த வேண்டிய அவசியமே ஏற்பட்டிருக்காது. நாம நேரா போன வேலையை முடிச்சிட்டு திரும்பி வந்திருக்கலாம். இப்படி ஒரு ஆக்சிடென்ட்டே நடந்திருக்காது என்று வருத்தப்பட்டாள். நடந்து முடிந்த விஷயத்திற்கு வருத்தப்பட்டு ஒன்னும் ஆக போறதில்ல. இனிமே அது போல் நடக்காமல் பார்த்து கொள்ளலாம் என்றான் அறிவுரையாக. ம் என்று தலையசைத்தவள், ஓகே அண்ணா, நான் வரேன் என்றவள் மெதுவாக, ஆர்னி எப்படி இருக்கா அண்ணா? அவளுக்கு எதுவும் அடிபடலையே என்றாள் பயம் கலந்த பதட்டத்துடன். ஏற்கனவே ஆர்னியிடம் பேசியதற்கு நன்றாக வாங்கி கட்டி கொண்டாளே, எனவே பயந்து கொண்டே கேட்டாள் திவி. ம், அவளுக்கு எதுவும் அடிபடல, மேடம் சேஃப் தான் என்றான் நக்கலாக. ம் என்னை கேட்டுக்கொண்டவள், ஓகே அண்ணா, குட் நைட் என்று விட்டு சென்று விட்டாள். இங்கு ஆர்னி ஹாஸ்டல் வரும் பொழுது டாக்டரிடம் காண்பித்து விட்டு வந்தாள். உடல் நன்றாக இருந்தால் எந்த அளவு சுறுசுறுப்பாக இருப்பாளோ அதே நேரம் உடல்நிலை சரியில்லை என்றால் சுருண்டு விடுவாள். ஆர்னி சோர்வாக வருவதைக் கண்ட மோனி, என்னாச்சு ஆர்னி என்றவள் அவளது நெற்றியை தொட்டு பார்க்க உடல் நெருப்பாக கொதித்தது. ஆர்னி, உடம்பு என்ன இப்படி நெருப்பா கொதிக்குது, வா டாக்டர்கிட்ட போகலாம் என்றவளிடம், டாக்டர்கிட்ட பார்த்துட்டு தான் வந்தேன் மோனி என்றவள் விபத்தை பற்றி கூறிவிட்டு சோர்வாக அப்படியே படுத்து விட்டாள். அப்படியே படுக்காத என்று அதட்டியவள் அவளுக்கு உணவை எடுத்து கொண்டு வந்து கொடுத்து சாப்பிட வைத்து மருந்தும் கொடுத்து அதன் பிறகே அவளை படுக்க விட்டாள் மோனி. ஆர்னி காலையில் இன்னும் எழவில்லை. நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். நேற்று உடல்நிலை சரியில்லாததால் அவளை எழுப்பவில்லை. நேரமாவதை உணர்ந்து ஆர்னியை எழுப்ப முயல போர்வையில் முனகிக் கொண்டிருந்தாள். பதட்டமடைந்த மோனி வார்டன் உதவியுடன் ஆர்னியை மருத்துவமனை அழைத்து சென்று அவளை காண்பித்துவிட்டு அவர்களை மட்டும் ஆட்டோவில் அனுப்பிவிட்டு தன்னுடைய பணிக்கு சென்றாள். மோனிக்கென்று முக்கிய மீட்டிங் இருந்ததால் அவளால் விடுப்பெடுக்க முடியவில்லை. அமிர்தன் அலுவலகம் வந்த பொழுது ஆர்னியின் இருக்கை காலியாக இருந்தது. விசாரித்து பார்த்ததில் இதுவரை எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை என்றே கூறினர். மறுநாள் அமிர்தனுடைய மேஜைக்கு ஆர்னியின் விடுப்பு பற்றிய லெட்டர் வந்து சேர்ந்தது. உடல்நிலை சரியில்லாததால் விடுப்பு வேண்டும் என்று கோரியிருந்தாள். அதை அப்படியே கிழித்து குப்பை கூடையில் போட்டவன் தனது லேப்டாப்பில் மூழ்கிவிட்டான். ஆர்னி உடல்நிலை நன்றாகிவிட்டது. நான்கு நாட்கள் விடுப்பெடுத்தது. அதன் பிறகு வந்த விடுமுறை நாட்கள் என அந்த வாரம் முழுதாக சென்றுவிட திங்கள் கிழமைதான் ஆர்னி அலுவலகத்திற்கு செல்ல வேண்டியதாகிவிட்டது. இன்று மோனியின் பிறந்த நாள். காலையிலேயே இருவரும் சீக்கிரம் எழுந்து கோவில் சென்றனர். மோனி மெரூன் நிற புடவையிலும் ஆர்னி ஆகாய நிற சுடிதாரும் அணிந்து தேவதையாக இருந்தனர். மோனியின் பேரில் அர்ச்சனை செய்து அம்மனை வணங்கிவிட்டு பிரகாரத்தில் இருவரும் அமர்ந்தனர். இன்னைக்கு அப்பா பார்க்க வருவாங்களா மோனி என்றாள் ஆர்னி. ம் ஆமா ஆர்னி, பதினோரு மணிக்கு நேரா ஆஃபீஸ் வரேன்னு சொன்னாங்க. அப்பாவை பார்த்து எவ்வளவு நாளாச்சு என்று மோனி சொல்லும் போது அமிர்தனின் மனம் ஏனோ ஆர்னியின் மனக்கண்ணில் வந்து போனது. அப்பாவை எவ்வளோ மிஸ் பண்றேன்னு தெரியுமா? அப்பாவுக்கு சீக்கிரம் சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிடும் அப்படிங்கிறதால தான் நான் இங்கே ஒர்க் பண்ண சம்மதிச்சேன். ஆனால் ஒவ்வொரு மாசமா இழுத்துட்டே போகுது என்று வருத்தப்பட்டாள். அப்பாவை பிரிஞ்சிருக்கோம்னு வருத்தப்பட்டா எப்படி? நாளைக்கு கல்யாணம் செஞ்சு போனா அப்பாவை விட்டு பிரிஞ்சுதானே ஆகணும் என்றாள் ஆர்னி சிரித்தபடி. ம் கண்டிப்பா செய்ய மாட்டேன். வீட்டோட மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். எங்க அம்மா இறந்த பிறகு மறுமணம் செய்துக்காம எனக்காகவே வாழ்பவர். அப்பாவை விட்டுட்டு போக மாட்டேன் என்றாள் மோனி சீரியஸாக. ம் என தலையாட்டி சிரித்தபடி கேட்டுக்கொண்டாள் மோனி. உனக்கு சம்பளம் இன்னும் வரலேன்னு சொன்னியே, என்னென்ன விசாரிச்சியா? இல்லை மோனி, இன்னைக்கு தான் போய் கேட்கணும் என்றாள். இருவரும் சிறிது நேரத்தில் அவரவர் வேலைக்கு சென்றனர். அமிர்தன் கார் பார்க்கிங்கில் நின்றபடி போனில் யாருடனோ பேசிக்கொண்டே திரும்பியவன் படிக்கட்டுகளில் ஆர்னி நெற்றியில் பொட்டுடன் விபூதியிட்டு தலையில் மல்லிகை சூடி வெள்ளை மற்றும் ஆகாய நிற ஆடையில் இளமையின் துள்ளலுடன் அருகிலிருந்து பெண்ணுடன் பேசியபடி செல்பவளை கண்டவுடன் அவன் அறியாமல் அவன் உதடுகள் புன்னகை சிந்தியது.
ஆனி என்று சத்தமாக அழைக்க குரல் வந்த திசையில் திரும்பி பார்க்க அமிர்தன் போன் பேசியவாறு தலையசைத்து அழைத்தான். ஆர்னி வரும்பொழுதே திரும்பி நின்றபடி பேசிக் கொண்டிருந்த அமிர்தனை கவனித்து விட்டாள். இருந்தும் கண்டு கொள்ளாதது போல் அந்த இடத்தை கடக்க முயன்றாள். எங்கே பெருமூச்சு விட்டபடி அமிர்தன் அருகே சென்றாள். தனது லேப்டாப் அடங்கிய பேக்கை அவள் கையில் கொடுத்தவன் என்னுடைய கேபினில் வைத்துவிடு என்று விட்டு போனில் தனது பேச்சை தொடர்ந்தான். முகத்தில் எந்த சலனமும் இல்லாமல் அதனை பெற்றுக்கொண்டவள் அவனது கேபினில் வைத்துவிட்டு வந்து தனது இருக்கையில் அமர்ந்து ஒரு வாரமாக பெண்டிங்கில் இருந்த வேலையை செய்ய ஆரம்பித்தாள். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அமிர்தன் அழைக்க அவனை காண சென்றாள். எக்ஸ்கியூஸ் மீ சார் என்றாள். கமின் என்ற ஆளுமை நிறைந்த குரலின் அனுமதியுடன் உள்ளே சென்றவள் எஸ் சார் என்றபடி அவன் முன்னே நின்றாள். ஏன் இத்தனை நாள் வரல, இப்போ திடீர்னு வந்திருக்கீங்க? உங்க இஷ்டத்துக்கு வர்றதுக்கும் போறதுக்கும் இது என்ன சம்பளத்திற்கு வேலை பார்க்கும் இடம் நினைச்சீங்களா, இல்ல பார்க்கணும்னு நினைச்சீங்களா என்றான் கோபமாக. ஓரளவிற்கு அவன் பேசியதை புரிந்து கொண்டவள், சார் எனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால வர முடியலன்னு லீவ் லெட்டர் கொடுத்து ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் சார் என்றாள் ஆர்னி பதட்டமாக. லீவ் லெட்டர் கொடுத்து இன்ஃபார்ம் பண்ணீங்களா? அப்படி எந்த லெட்டரும் எனக்கு வரல என்றவன், அனுப்பினால் தானே வருவதற்கு என்றான் சந்தேகமாக. நிஜமா அனுப்பினேன் சார். முதல் நாள் ஃபீவர்ல என்னால் எழுந்திருக்கவே முடியல. மறுநாள் என் ஃப்ரெண்டு மூலமா அனுப்பினேன் சார். அவ மேனேஜரிடம் கொடுத்து விட்டாள் சார். நீங்க அவர்கிட்ட வேண்டுமென்றால் கேட்டு பாருங்க சார் என்றாள் ஆர்னி. அதே நேரம் மேனேஜரும் அனுமதி கேட்டு உள்ளே வர செல்வம் ஆர்னியை சுட்டி காட்டி, இவங்க ஏதோ லெட்டர் எழுதி கொடுத்து விட்டாங்களாம், உங்களிடம்தான் அவங்க ஃப்ரெண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்களாம், அந்த லெட்டர் எங்கே என்றான். சற்று குழம்பியவர், லெட்டரா? அப்படி எந்த லெட்டரும் வரலையே சார் என்றவர், என்ன லெட்டர் எழுதியிருக்கும் என்று சந்தேகிப்பது போல் ஆர்னியை மட்டமாக நினைப்பது போல் பார்வையை பார்த்தார். ஆர்னிக்குமே அவர் பார்வைக்கான அர்த்தம் புரிந்துதான் இருந்தது. என்னமோ லவ் லெட்டர் கொடுத்து விட்டது போல் அமிர்தன் பேச்சு இருக்க மேனேஜர் மேல் கோபப்பட்டு என்ன பிரயோஜனம் ம்ஹும் என்று பெருமூச்சு விட்டவள் மேனேஜரிடம் திரும்பி, சார் எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் ஆஃபீஸ் வர முடியல, எனக்கு நான்கு நாள் லீவு வேணும்னு கேட்டு என் ஃப்ரெண்டு மூலமா லீவ் லெட்டர் கொடுத்து அனுப்பினேன் சார். அதை அவ உங்ககிட்ட கொடுத்தேன்னு தான் சொன்னா என்றாள் ஆர்னி அழுவாத குறையாக. லீவ் லெட்டராமா என்று தெளிந்தவர் அமிர்தனிடம் திரும்பி, ஆமா சார், லீவ் லெட்டர் வந்தது சார், அதை உங்க பார்வைக்கு அனுப்பிட்டேன் சார் என்றார். அப்படி எந்த லீவ் லெட்டரும் என்னோட டேபிளுக்கு வரல, போய் உங்க டேபிளில் இருக்கான்னு பாருங்க என்று கடுகடுவன பேசுபவனிடம் மேற்கொண்டு எதுவும் பேச முடியாமல் வந்த வேலையை முடித்து கொண்டு திரும்பினார். அவருக்கு நன்றாக ஞாபகம் இருந்தது. அமிர்தனுடைய டேபிளில் தான் ஆர்னியின் லீவ் லெட்டரை வைத்தார். அவனிடம் போய் வாக்குவாதம் செய்ய முடியுமா? மேனேஜர் செல்வம் சென்ற பிறகு தனது சுழல் நாற்காலியிலிருந்து எழுந்தவன் ஆர்னியின் அருகில் சென்று மேஜையில் நன்றாக சாய்ந்தபடி கால்களை நீட்டியபடி கைகளை கட்டிக்கொண்டு, உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பூவெல்லாம் வச்சுட்டு என்கிட்ட வரக்கூடாதுன்னு. ம், நீ சொல்ற பேச்சையே கேட்க மாட்டியா? இப்போ நீ ரூம் விட்டு போன பிறகும் இந்த பூ வாசனை இந்த ரூம்லேயே இருக்கும். நான் வேலை பார்க்கணுமா வேணாமா என்றான் தீவிர முகபாவனையில். ஆர்னி கையை பிசைந்து கொண்டு நின்றாள். கோபம், அழுகை எல்லாம் வந்தது. என்ன சொல்வது என்று புரியாத நிலையில் நின்றிருந்தாள். அப்புறம் அது என்ன வெள்ளையா கோடு என்றான் நெற்றியை சுட்டி காட்டி. வி வி விபூதி சார். எதுக்கு வச்சிருக்க? என் ஃப்ரெண்டுக்கு இன்னைக்கு பர்த்டே சார், அவ கூட கோவிலுக்கு போனேன் சார், அங்கே கொடுத்தாங்க சார், அதனால வ வைத்து கொண்டேன் சார் என்ற வார்த்தைக்கு ஒரு சார் போட்டு திக்கி திணறி பேசினாள். எஸ் எஸ், நான் ஊருக்கு வந்த அன்னைக்கு கூட கோவில்ல ஆன்ட்டி எனக்கு வச்சு விட்டாங்க, இதை இட்டு கொண்டால் நல்லதுன்னு சொன்னாங்க என்றான். ஆமா சார், ஆமா சார் என்றாள். ஆர்னிக்கு ஏனோ அவன் நெருங்கி நின்று பூ பற்றியெல்லாம் பேசுவது பதற்றமடைய வைத்தது. விபூதி இட்டு கொண்டால் நல்லது தானே, அப்புறம் ஏன் நீங்க மட்டும் வச்சிருக்கீங்க, இங்க யாருக்கும் கொண்டு வரலையா என்றவனே, அது என்ன அல்வாவாடா எல்லாருக்கும் கொண்டு வருவதற்கு என்று மனதிலேயே அவனை திட்டியவள், நிறையெல்லாம் தர மாட்டாங்க சார், கொஞ்சமாக தான் தருவாங்க, அதனால எல்லாருக்கும் கொடுக்க முடியாது சார் என்றாள் பாவமாக. ஓ என்றவன், நீங்க கொண்டு வந்தால் இட்டு கொள்ளலாம்னு நினைத்தேன் என்றவனை, என்ன திடீரென பக்தி பழமா மாறிட்டான் என்று ஆச்சரியமாக பார்த்தவளை, ஓகே ஆனி, நீங்க போகலாம் என்றான். உடனே முகம் மலர்ந்தவள், thank you sir என்று விட்டு திரும்ப, ஆனி என்றவனின் குரல் இம்முறை மிக அருகில் கேட்க என்னவென்று திரும்பியவளின் கன்னத்தை இரு கைகளில் தாங்கியவன் நெற்றியோடு நெற்றி வைத்து அழுத்தி தேய்த்து அவளது விபூதியை இவனும் இட்டுக்கொண்டு இப்ப போங்க என்று விட்டு தனது இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டான். அவனது செய்கையில் ஸ்தம்பித்தவள் பிறகு சுய உணர்வை அடைந்து பேயை கண்டவள் போல் அரண்டு அங்கிருந்து ஓட்டமெடுத்தாள் ஆர்னி.